என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். என் கிருபை உனக்கு போதும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று பவுல் சொல்கிறார். இது பவுலுடைய வாழ்க்கையின் அனுபவமாகும். அவருடைய வாழ்க்கை ஒரு மேன்மை பாராட்டல் நிறைந்த ஒரு மகிமையான வாழ்க்கையாக இருந்தது. அந்த மகிமையான வாழ்க்கையாக அவருடைய வாழ்க்கை விளங்கினதற்கு மூன்று காரணங்களை நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். முதலாவதாக போதுமான கிருபை. ஆண்டவர் சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும். God's grace. அவருடைய கிருபை நமக்கு இருக்குமே என்றால் அந்த கிருபை மட்டும் நம்மை மேன்மைப்படுத்தும். இரண்டாவதாக பலவீனத்திலே என் பலம் பூரணமாயிருக்கும். அதாவது பூரண பலம், காட்ஸ் ஸ்ட்ரென்த். அவருடைய பூரண பலம் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் நம்முடைய பலவீனத்திலே பலன் கொள்கிறவர்களாக இருப்போம். மூன்றாவதாக அவருடைய வல்லமை, கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன் என்று சொல்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிற ஒவ்வொரு காரியமும் கர்த்தருடைய வல்லமை, காட்ஸ் பவர், அதிலே விளங்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்கிறார். இந்த நாட்களிலே நாம் எந்த பலவீனங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள் மத்தியிலே கடந்து சென்றாலும் அதன் மத்தியிலே ஆண்டவருடைய போதுமான கிருபை, அவருடைய பூரண பலம், அவருடைய வல்லமை நம்மோடு கூட இருப்பதை நாம் நினைத்து அதற்கு நாம் நன்றி செலுத்தி அதிலே நாம் கடந்து செல்வோமாக. அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையானது ஒரு மேன்மையான வாழ்க்கையாக நிச்சயமாக அமையும். ஆடை வடிவமைப்பாளர்கள் குழு ஒன்று நெதர்லாந்திலே பணி கருத்தரங்கை ஏற்படுத்தினார்கள். அது ஜப்பானிய தொழில்நுட்பத்தின் அடிப்படையிலே ஏற்படுத்தப்பட்ட ஒரு காரியம். அதுல என்ன சொன்னார்களாம், யார் யாரெல்லாம் உங்களுக்கு மிகவும் பிரியமான விருப்பமான ஆடை கிழிந்து அல்லது பழுதுபட்டு இருக்கிறதோ நீங்கள் அதை கொண்டு வாருங்கள், அதை நாங்கள் அழகானதாக மாற்றி தருகிறோம் என்று சொல்லி, அவ்விதமாக யார் யாரெல்லாம் அதை கொண்டு வந்தார்களோ அந்த கிழிந்த பகுதி அல்லது பழுது ஆன பகுதியிலே தங்கத்தினால் உண்டான நூல் இழைகளை வைத்து அதை அழகான படங்களாக ஓவியங்களாக வரைந்து அந்த உடையை மிகவும் அழகானதாக மாற்றி கொடுத்தார்களாம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் என்னென்ன பகுதிகள் கிழிந்திருந்தாலும் உடைந்திருந்தாலும் அது பழுது செய்யப்படுவதற்கு ஆண்டவராலே முடியும். கர்த்தருடைய வல்லமை நம்மிலே காணப்படும் பொழுது நாம் நம்முடைய பலவீனங்களிலே நாம் மேன்மை பாராட்ட முடியும். பவுலை போல இந்த கிருபையை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பலவீனங்கள் வரும் பொழுது பவுலை போல உம்மை நோக்கி அதை எங்களிடத்திலிருந்து எடுத்துவிடும் என்று சொல்லி கேட்கும் பொழுது நீர் மூன்று காரியங்களை எங்களுக்கு செய்கிறீர். ஒன்று, உம்முடைய போதுமான கிருபை எங்களை தாங்குகிறது, நன்றி செலுத்துகிறோம். என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னீர். அது மட்டுமல்ல, உம்முடைய பூரணமான பலம் எங்களை பலப்படுத்துகிறது. பலவீனத்திலே என் பலன் பூரணமாயிருக்கும் என்று சொன்னீர். அது மட்டுமல்ல, உம்முடைய வல்லமை, கிறிஸ்துவின் வல்லமை எங்களிலே தங்கும்படி நீர் செய்கிறீர். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த பாக்கியத்தை பெற்று நாங்கள் உமக்குள்ளே மேன்மை பாராட்டி எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.